ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் திருக்கோவில் திருச்சி மாவட்டம் திருப்பராய்த்துறை எனும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு ஶ்ரீ பராய்த்துறைநாதர் திருக்கோவில். கோவிலின் மூலவர் பராய்த்துறைநாதர் தாருகா வனேஸ்வரர் என்றும், தாயார் பசும்பொன் மயிலாம்பிகை ஹேம வர்ணாம்பாள் என்றும் அழைக்கப்படுகிறார். கோவிலின் தல விருட்சம் பராய் மரம், தீர்த்தம் அகண்ட காவேரி தீர்த்தம், ஆகமம் மற்றும் பூஜை சிவாகமம். இங்கு சுவாமி சுயம்புலிங்கமாக எழுந்தருளியுள்ளார். புரட்டாதி மாதம் 18ஆம் தேதி சுவாமியின் மேனியில் சூரிய ஒளி விடுகிறது. கருவறைக்கு பின்புறம் கோஷத்தில் லிங்கோத்பவரின் இடத்தில் அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறார். தட்சிணாமூர்த்தி தனி மண்டபம் போன்ற அமைப்பில் கோஷத்தில் காட்சி தருகிறார். ராஜகோபுரத்திற்கு வெளியே உள்ள விநாயகர் நின்ற கோலத்தில் இருக்கிறார். இவரை பரளி விநாயகர் என்கின்றனர். பிச்சாடனராக வந்த சிவன் அர்த்த மண்டபத்தில் உற்சவர் வடிவில் இருக்கிறார். முன் மண்டபத்தில் 12 ராசிகள் குறித்த கட்டம் மேல் விதானத்தில் இருக்கிறது. இதற்கு கீழே நின்று கொண்டு சிவலிங்கத்தையும் பிச்சாடனரையும் ஒரே நேரத்தில் வழிபட்டால் ராசி மற்றும் கிரகதோஷங்கள் நீங்கும் என்கிறார்கள். பிரகாரத்திலும் பிச்சாடனர் சிலை இருக்கிறது. பல்லாண்டுகளுக்கு முன்பு இத்தலம் பராய் மரங்கள் நிறைந்த வனமாக இருந்தபொழுது சிவலிங்கம் இருந்ததைக் கண்டு கோவில் எழுப்பப்பட்டது. சுவாமியும் பராய்த்துறைநாதர் என்ற பெயர் பெற்றார். கருவறைக்கு பின்புறமுள்ள பிரகாரத்தில் தல விருட்சம் பராய் மரத்தின் அடியிலும் ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. இந்த மரத்தின் அடியில் சிவன் காட்சி தந்ததாக சொல்கிறார்கள். அம்பாள் பசும்பொன் மயிலம்மையும் நடராஜரும் தனித்தனி சந்நிதிகளில் தெற்கு பார்த்தபடி அருளுகின்றனர். வைகாசியில் பிரம்மோற்சவம் நடக்கும் பொழுது தேரில் நடராஜர் மட்டும் எழுந்தருளி வீதியுலா வருகிறார். அவருடன் அம்பாள் கூட வருவதில்லை. இது வித்தியாசமானதாகும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அருணகிரியார் ஆகியோர் இத்தலம் மற்றும் சுவாமியை குறித்து பாடியுள்ளனர். இத்தலத்தில் அருகே உள்ள காவிரி அகண்ட காவிரி என்கின்றனர். இங்கிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் காவிரி கொள்ளிடம் என 2 நதிகளாக இது பிரிகிறது. மாயூரத்தில் ஐப்பசி மாதம் கடைசி நாளன்று கடைமுழுக்கு எனும் துலா ஸ்நானம் நடப்பது போல் இங்கு ஐப்பசி மாதம் முதல் தேதியில் காவிரி கரையில் முதல் முழக்கு எனும் துலாஸ்தானம் நடக்கிறது. இந்நாளில் சிவன் அம்பாளுடன் ரிஷப வாகனத்தில் காவிரி கரையில் எழுந்தருளுகிறார். இந்நாளில் காவிரியில் நீராடி சுவாமியை வணங்கினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. பிரகாரத்தில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் தனிச்சன்னதியில் இருக்கிறார். இவரை குறித்து அருணகிரியார் திருப்புகழில் பாடியுள்ளார். இவருக்கு அருகில் மற்றொரு சன்னதியில் இருக்கும் தண்டாயுதபாணி காலில் செருப்பு அணிந்த கோலத்தில் இருக்கிறார். திருமணத்திற்கு வரம் தேடுபவர்கள் சப்த கன்னிகளில் ஒருவரான வாராகிக்கு அபிஷேகம் செய்து தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். இத்தல விநாயகரின் திருநாமம் செல்வ விநாயகர். கோவில் ராஜகோபுரம் 7 நிலை உடையது.
இக்கோவிலின் வரலாறு என்னவென்றால், முன்னொரு காலத்தில் இத்தலம் தாருகாவனம் எனப்பட்டது. இப்பகுதியில் வசித்த ரிஷிகள் அனைவரும் தாங்களே அனைத்திலும் உயர்ந்தவர் என்ற ஆணவமும், அவர்களது மனைவியர்கள் தாங்களே அனைவரிலும் அழகானவர்கள், கற்புக்கரசிகள் என்று அகங்காரமும் கொண்டிருந்தனர். சிவனும் மகாவிஷ்ணுவும் அவர்களுக்கு பாடம் புகட்ட எண்ணினார். சிவன் காண்போரை கவரும் பேரழகுடன் பிச்சாடனராக கையில் திருவோடு ஏந்தி கொண்டார். மகாவிஷ்ணு அழகே உருவான மோகினி எனும் பெண்ணாக மாறினார். இருவரும் தாருகாவனம் வந்தனர். ரிஷிகள் பெண் வடிவில் இருந்த மகாவிஷ்ணுவின் அழகில் மயங்கி அவரை பின்தொடர்ந்தனர். சிவனது பேரழகை கண்டு வியந்த ரிஷபத்தினிகள் தங்களது கற்பையும் மறந்து அவர் பின்னே சென்றனர். தங்களது மனைவியர் பிச்சை எடுக்கும் ஒருவனுடன் சென்றதை கண்ட ரிஷிகள் வந்திருப்பது ஏதோ மாயக்காரன் என்றெண்ணி அவரை தாருகாவனத்தை விட்டு செல்லும்படி விரட்டினர். இருவரும் செல்ல மறுத்தனர். கோபம் கொண்ட ரிஷிகள் சிவனுடன் சண்டையிட்டனர். அவர்கள் பல யுக்திகளை கையாண்டும் சிவனை எதிர்த்து நிற்க முடியவில்லை. அவர்கள் ஏவிய விலங்குகளையும் எய்த ஆயுதங்களையுமே தன் உடலில் ஏந்தி கொண்டார் சிவன். சிவனை அழிக்க முடியாமல் கலங்கிய மகரிஷிகள் குழம்பி நின்றனர். சிவன் அவர்கள் முன்பு பேர் அழகனாக காட்சி தந்தார். உண்மை உணர்ந்த மகரிஷிகள் தங்கள் தவறை உணர்ந்து மன்னிக்கும்படி வேண்டினர். சிவன் அவர்களுக்கு குருவாக இருந்து மன்னித்தருளி சுயம்பு லிங்கமாக எழுந்தருளினார். இக்கோவிலின் பிரார்த்தனை என்னவென்றால், பராய்த்துறை நாதரை வணங்கிட தோல் நோய், புற்றுநோய் நீங்கும், பேச்சு வராத குழந்தைகளுக்கு பேச்சு வரும், அம்பாளை வேண்டிக் கொள்ள திருமண பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் வஸ்திரம் சாத்தி அபிஷேகங்கள் செய்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகின்றனர். கோவிலின் திருவிழாக்கள்: வைகாசியில் பிரம்மோற்சவம், ஐப்பசியில் முதல் துலாமுழுக்கு விழா இங்கு வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 66வது தேவார தலமாகும். பக்தர்கள் அனைவரும் இத்திருத்தலத்திற்கு சென்று பராய்த்துறை நாதரை வழிபட்டு வாழ்வில் எல்லா வளமும் பெற அன்புடன் வேண்டுகிறோம்.